அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேட்டுவ கவுண்டரில் இருக்கிற செவ்வாய் தோசை ஆண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் எம் கேசவன், படிப்பு பிஇ சிவில் முடிச்சிருக்காரு. இப்போ ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. மாத வருமானம் வந்து ஐம்பதாயிரம் சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி எட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, நேரம் பதினொன்று இருபத்தி ரெண்டு ஏஎம், கிழமை வெள்ளி, ராசி மிதுனம், நட்சத்திரம் புனர்பூசம், லக்னம் மீனம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து மணிவண்ணன், அம்மா பேர் வந்து கனகேஸ்வரி. இவங்க வேட்டுக்கவுண்டரில் வெங்கச்சி வேட்டுவர் குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து திருச்சிராப்பள்ளி. சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, நிலம் ஒரு ஏழு சென்ட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி மயிலவன், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி வந்து இருபத்தி அஞ்சு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, நேரம் பதினொன்று நாற்பத்தி ஒன்பது ஏஎம், கிழமை வெள்ளி, ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம், லக்னம் மகரம். இவங்க வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. மாத வருமானம் நாற்பதாயிரம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து பழனிசாமி, அம்மா பேர் வந்து தமிழ்ச்செல்வி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் உயர வேட்டுவ குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து பவானி சாகர். சொத்துவரம் வந்து மூணு ஏக்கரை தோட்டம் இருக்குது, சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, டிகிரி முடிச்சு நல்ல குடும்பத்தில் இருக்கிற மகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஆர் ஹரிஹரசுதன், படிப்பு பிசிஏ எம்ஏ முடிச்சிருக்காரு. இப்போ ஜேர்னலிஸ்டாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. மாத வருமானம் வந்து ஒர்க்கை பொறுத்துன்னு சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி வந்து இருபத்தி ஆறு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, நேரம் ஏழு பிஎம், கிழமை சனி, ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோஹிணி, லக்னம் மேசம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து ரங்கசாமி. அப்பா வந்து ரிட்டையர்மெண்ட் பேங்க்கில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. அம்மா வந்து சாந்தி. இவங்க வேட்டுக்கவுண்டரில் பீப்பை வேட்டுவ குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, அஞ்சு சென்ட் காலி இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு வந்து ரெண்டு கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல பெண்ணாக இருக்கணும், டிகிரி முடித்த மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கார்த்திக், படிப்பு பிஎஸ்சி எலக்ட்ரீஷியன் முடிச்சிருக்காரு. மாத வருமானம் வந்து முப்பதாயிரம். பிறந்த தேதி வந்து பதிமூணு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, நேரம் பத்து நாற்பத்தி எட்டு பிஎம், கிழமை வியாழன், ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம், லக்னம் கன்னி. இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அக்கா ரெண்டு பேருமே ரெண்டு பேர்த்துக்குமே மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து சுப்பிரமணி, அம்மா பேர் வந்து சுந்தராம்பாள். இவங்க வேட்டுக்கவுண்டரில் வன்னி வேட்டுவ குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து வெப்படை. சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, மூணு ஃப்ளாட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் அருள் பிரகாஷ், படிப்பு பிஇ இசிஇ முடிச்சிருக்காங்க. இப்போ அட்மினிஸ்ட்ரேட்டர் மெயின்டெனன்ஸாக மெயின்டெனன்ஸ் இன்சார்ஜராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. மாத வருமானம் வந்து முப்பதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ஏழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, நேரம் அஞ்சு இருபது ஏஎம், கிழமை புதன், ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம், லக்னம் துலாம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அண்ணாக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து சடையப்பன், அம்மா பேர் வந்து விஜயா. இவங்க வேட்டுக்கவுண்டரில் இலங்கை வேட்டுவ குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து மேட்டுப்பாளையம். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, நாலு சென்ட் காலியிடம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பத்தில் இருக்கிற டிகிரி முடித்த மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் என் விக்னேஷ், படிப்பு பிஎஸ்சி பயோடெக்னாலஜிக்கு முடிச்சிருக்காங்க. இப்போ இளநிலை வருவாய்த்துறையில் ஊட்டியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் வந்து முப்பதாயிரம். பிறந்த தேதி வந்து பத்து ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, நேரம் ஏழு பிஎம், கிழமை புதன், ராசி விருச்சகம், நட்சத்திரம் கேட்டை, லக்னம் மிதுனம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அப்பா பேர் வந்து நல்லசாமி, அம்மா பேர் வந்து ஜானகி. இவங்க வேட்டுக்கவுண்டரில் வெள்ளை வேட்டுவ குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து ஈரோடு. சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, பூர்வீக விவசாய நிலம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா டிகிரி முடித்த மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் என் யோகேஷ், படிப்பு பிபிஏ முடிச்சிருக்காங்க. இப்போ ஓன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் வந்து ஒரு லட்சம் சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி வந்து பதினொன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, நேரம் பத்து ஏஎம், கிழமை செவ்வாய், ராசி தனுஷ், நட்சத்திரம் மூலம், லக்னம் மிதுனம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து நடராஜ், அம்மா பேர் வந்து தங்கமணி. இவங்க வேட்டுக்கொண்டரில் காட்டு வேட்டு குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து புளியம்பட்டி. சொத்துவரம் வந்து அஞ்சு கோடி இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல பெண்ணாக இருக்கணும், நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஜே பரத், படிப்பு எம்எஸ்சி ஐடி முடிச்சிருக்காங்க. இப்போ ஐடி ஒர்க்கில் கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் நாற்பதாயிரம். பிறந்த தேதி பத்தொன்பது பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, நேரம் ஒன்பது பிஎம், கிழமை வியாழன், ராசி சிம்மம், நட்சத்திரம் உத்திரம், லக்னம் மகரம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து ஜெயசிம்மன், அம்மா பேர் வந்து சித்ரா. இவங்க வேட்டுக்கவுண்டரில் குடுமி வேட்டு குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து பவானி சாகர் ரோட்டில் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க, புதுப்பாளையம். சொத்துவரம் வந்து நாலரை சென்ட் காலியிடம் இருக்குது. தார்சு வீடு ஒன்று இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்க மாதிரியும் டிகிரி முடித்த மணமகளையும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எம் நவீன், படிப்பு டிப்ளமோ த்ரிபிள் முடிச்சிருக்காங்க. இப்போ டெக்ஸ்மோவில் கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் வந்து மு முப்பதாயிரம். பிறந்த தேதி வந்து பதினாறு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுங்க. நேரம் வந்து அஞ்சு ஐம்பத்தி ரெண்டு ஏஎம், கிழமை வியாழன், ராசி விருச்சகம், நட்சத்திரம் அஸ்தம், லக்னம் சிம்மம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து மனோகரன், அம்மா பேர் வந்து ராஜேஸ்வரி. இவங்க வேட்டுக்கவுண்டரில் வெங்கச்சி வேட்டு குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து ஆயுவாலயம். சொத்துவரம் வந்து காலிடம் ஒரு தொண்ணூறு சென்ட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் டிகிரி முடித்த மணமகளையும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் டி பழனிசாமி, டிப்ளமோ எம்இ முடிச்சிருக்காரு. இப்போ ஹீரோ ஷோரூமில் டெக்னீஷியனாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் வந்து இருபத்தைந்தாயிரம். பிறந்த தேதி வந்து ஒன்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, நேரம் அஞ்சு பதினாலு பிஎம், கிழமை திங்கள், ராசி கன்னி, நட்சத்திரம் உத்திரம், லக்னம் கும்பம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து துரைசாமி, அம்மா பேர் வந்து ராணி. இவங்க வேட்டுக்கவுண்டரில் காட்டு வேட்டு குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து புளியம்பட்டி. சொத்துவரம் வந்து ரெண்டு ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லைன்னு சொல்லிக்கிறாங்க.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த மாதிரி மேலும் பல ஜாதகங்களை பார்க்கவும் இது போன்ற பல அர்த்தமுள்ள வீடியோக்களை காணவும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம மேற்கொண்டு பார்த்துக்கலாம்.
மறக்காமல் நாங்கள் போகிற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ஷோ ஆகும். மறக்காமல் இது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலிமா மற்றவங்களும் பயனடைஞ்சதாக இருக்கட்டும். நன்றி.